ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ நிற்கக்கூடிய இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய padmanabhapuram aranmani. இந்த அரண்மனை உலகத்திலே இருக்கக்கூடிய மரத்தால் செய்யப்பட்ட மிகப்பெரிய அரண்மனை. இந்த அரண்மனை இந்த அரண்மனை கேரளா கட்டடக்கலையில் மிக சிறப்பாக அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த அரண்மனையினுடைய பெரும்பாலான பகுதி மரத்தால் செய்யப்பட்டிருக்கும். இது அரண்மனையினுடைய முன்பகுதி. இந்த அரண்மனை பார்க்க ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும். இந்த அரண்மனை சுமார் நானூறு ஆண்டுகள் பழமையான மிக பிரமாண்டமான அரண்மனை. இது இந்த அரண்மனையினுடைய முகப்பு பகுதி. மரத்தால் செய்யப்பட்ட மிக அழகான கலைநயத்துடன் கூடிய வேலைப்பாடுகள் நிறைந்த ஒரு அழகான பகுதியை நம்ம பார்க்கிறோம். இது இந்த அரண்மனையில் ரெண்டாயிரம் பேருக்கு தினசரி உணவு வழங்கப்பட்டிருக்கு அந்த காலத்தில். அப்படி உணவு வழங்கக்கூடிய நேரத்தில் அந்த ஜனங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊறுகாயை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு பானை தான் அது. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அரசர் பயன்படுத்தின கட்டில். இது அரண்மனையுடைய மேல் பகுதி. மிக அழகான பூக்களை கலைநயத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது அரசர் பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரு ஊஞ்சால் கட்டில். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த அறை ராஜாவுடைய அம்மா பயன்படுத்தின அறை. இது அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட மிக பிரமாண்டமான கழிவறை. இது இந்த அரண்மனையினுடைய பல மாடிகளை கொண்ட அழகான தோற்றம். இப்போ பார்க்கக்கூடிய இந்த இடத்துல இருந்து தான் இந்த பகுதியில் செல்லக்கூடிய ஊர்வலங்களை ராஜா பார்வையிடுவார். இது இந்த அரண்மனையினுடைய வெளிப்புற அழகான தோற்றம். இது இந்த அரண்மனையினுடைய வெளிப்பகுதியில் நிற்கக்கூடிய அழகான செடிகள், பூக்கள், பூக்கும் மரங்கள். இது இந்த அரண்மனையில் இருந்து அந்த குளத்தில் குளிக்க போவதற்கு இருக்கக்கூடிய அந்த வாசல். இது மாவாட்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட அந்த காலத்து உரல்கள். இந்த மண்டபத்துக்கு பேர் நவராத்திரி மண்டபம். இந்த அரண்மனையில் இருக்கக்கூடிய மிக பழமையான கிணறு. இது இந்த அரண்மனையினுடைய மிக அழகான தோற்றம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.